எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வாரத்தின் நாட்களை அறிந்து கொள்ளும் செயல்பாட்டை ஆசிரியர் எப்படி மேற்கொள்றார்னு பார்க்கலாம்.
Hello children. ரொம்ப குஷியா இருக்கீங்க. இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு பார்த்துட்டீங்க, அதுதானே? உங்களுக்கு சூப்பர். இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பப்பெட்ஸ் வச்சு ஒரு பாட்டு பாட போறோம், பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி எதை பத்தி அந்த பாட்டு இருக்கும் கெஸ் பண்ணுங்க. எதை பத்தி பாட போறோம்? யாருக்காவது ஐடியா இருக்கா? நோ ஐடியாவா? ஓகே, நான் வேணா ஒரு க்ளூ சொல்றேன். நீங்க வீட்டில் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருப்பீங்க ஒரு 2 டேஸ். சனி ஞாயிறுல ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு மட்டும் இருக்கீங்க இல்லையா? ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த வீக் டேஸ பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஒரு பாட்டு பாட போறோம். பாடலாமா? அந்த பாட்டு பாடுறதுக்காக நான் குட்டி குட்டியா ஒரு கெஸ்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேனே, அவங்க யாருன்னு பார்க்கலாமா? அவங்களோட சேர்ந்து பாடலை நம்மளும் கத்துக்குவோமா? சூப்பர். இவங்க யாரு? உங்களுக்கு பிடிக்குமா? பாடல் பாடலாமா இவங்களோட சேர்ந்து? துள்ளி துள்ளி வந்தேனே, ஞாயிறுதான் என் பெயரே, முதல் நாள் நான் தானே. எங்க பாடுங்க. துள்ளி துள்ளி வந்தேனே, ஞாயிறுதான் என் பெயரே, முதல் நாள் நான் தானே. சூப்பர். அடுத்து யார் வந்திருக்காங்க? அடுத்து யார் வந்து டாக் வந்திருக்காங்க. நாய்க்குட்டி இல்லையா? இவங்க பாடுறாங்க, கவனிங்க. துள்ளி துள்ளி வந்தேனே,
துள்ளி துள்ளி வந்தேனே,
திங்கள் தான் என் பெயரே,
திங்கள் தான் என் பெயரே,
இரண்டாம் நாள் நான் தானே.
இரண்டாம் நாள் நான் தானே.
ஓகே, இவங்க யாரு? பன்றிக்குட்டி. இவங்க என்ன பாடுறாங்க கேப்பமா? துள்ளி துள்ளி வந்தேனே,
துள்ளி துள்ளி வந்தேனே,
செவ்வாய் தான் என் பெயரே,
செவ்வாய் தான் என் பெயரே,
மூன்றாம் நாள் நான் தானே.
மூன்றாம் நாள் நான் தானே.
எங்க பாடுங்க பாப்போம்.
துள்ளி துள்ளி வந்தேனே,
செவ்வாய் தான் என் பெயரே, மூன்றாம் நாள் நான் தானே. Very good. இவங்க யாரு?
Teddy bear. Okay, super. இவங்க என்ன பாடுறாங்கன்னு கேட்போமா? துள்ளி துள்ளி வந்தேனே,
துள்ளி துள்ளி வந்தேனே,
புதன் தான் என் பெயரே,
புதன் தான் என் பேரே,
நான்காம் நாள் நான் தானே.
நான்காம் நாள் நான் தானே.
நீங்க பாடுங்க.
துள்ளி துள்ளி வந்தேனே,
புதன் தான் என் பெயரே, நான்காம் நாள் சூப்பர்.
நான் தானே.
ஓகே சில்ட்ரன், நம்ம இப்ப எத்தனை நாள் பாடி பார்த்திருக்கோம்? என்னென்ன நாட்கள் பார்த்திருக்கோம்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன். Very good. இப்ப அடுத்தது ரொம்ப கியூட்டா இருக்காங்க. இவங்க யாருன்னு பார்க்கலாமா? இவங்க யாரு? மாடு, பசு. Very good. இவங்க என்ன பாடுறாங்கன்னு கேட்போமா? துள்ளி துள்ளி வந்தேனே,
துள்ளி துள்ளி வந்தேனே,
வியாழன் தான் என் பெயரே,
வியாழன் தான் என் பேரே,
ஐந்தாம் நாள் நான் தானே.
ஐந்தாம் நாள் நான் தானே.
எங்க பாடுங்க பாப்போம். துள்ளி துள்ளி வந்தேனே, வியாழன் தான் என் பெயரே, ஐந்தாம் நாள் நான் தானே. Very nice, very nice. Next யார் வராங்கன்னு பாப்போம். இவங்க யாரு?
கண்ணுக்குட்டி.
கன்றுக்குட்டி போல இருக்கா? சரி, கன்றுக்குட்டி, அழகான ஒரு பப்ளியான கன்றுக்குட்டின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு பாப்போமா? துள்ளி துள்ளி வந்தேனே,
துள்ளி துள்ளி வந்தேனே,
வெள்ளிதான் என் பெயரே,
வெள்ளிதான் என் பேரே,
ஆறாம் நாள் நான் தானே.
ஆறாம் நாள் நான் தானே.
எங்க பாடுங்க பாப்போம்.
துள்ளி துள்ளி வந்தேனே,
வெள்ளிதான் என் பெயரே,
ஆறாம் நாள் நான் தானே.
சூப்பர். நான் லாஸ்ட் ஒன் ஒருத்தவங்க வர போறாங்க. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்ச யார் வந்திருக்காங்க? மங்கி வந்திருக்காங்க. அவங்க என்ன பாடுறேன்னு கேட்போமா? துள்ளி துள்ளி வந்தேனே,
துள்ளி துள்ளி வந்தேனே,
சனிதான் என் பெயரே,
சனிதான் என் பேரே,
ஏழாம் நாள் நான் தானே.
ஏழாம் நாள் நான் தானே.
எங்க பாடுங்க பாப்போம்.
துள்ளி துள்ளி வந்தேனே, சனிதான் என் பேரே, ஏழாம் நாள் நான் தானே.
ரொம்ப அழகா பாடிட்டீங்களே. வெரி குட். கிளாப் பண்ணிக்கோங்க. சரி, எங்க நான்காவது நாள் என்ன நாள் சொல்லுங்க பார்க்கலாம். நான்காவது நாள் என்ன நாள்?
புதன்.
கரெக்டா சொல்லுங்க, லைனா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னு.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்.
கிளாப் பண்ணிடலாமா உங்களுக்கு? Very nice. Okay, இந்த பக்கம் யாராவது சொல்லு. ஆறாவது நாள் என்ன நாள்?
வியாழன், வியாழன், வியாழன்.
வெயிட், கவுண்ட் பண்ணி சொல்லிடலாமா? ஞாயிறு,
திங்கள், புதன், வியாழன், வெள்ளி.
அட ஆமா, கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க. கிளாப் பண்ணுங்க. சரி, இப்ப நீங்க ஒன்னா சொல்வீங்களா ஒரு கிழமைகளா? ஓகேவா? முதல் நாள் என்னது?
ஞாயிறு.
ஞாயிறு.
திங்கள்.
இரண்டாம் நாள் என்னது?
திங்கள்.
திங்கள். மூன்றாம் நாள் என்னது?
செவ்வாய்.
நான்காம் நாள் என்னது? ஐந்தாம் நாள்
வியாழன்.
வியாழன். ஆறாம் நாள் என்னது?
வெள்ளி.
ஆறாவது நாள்
வெள்ளி.
அண்ட் then last day சனி.
சனி.
அப்ப எத்தனை நாள் இருக்கு வாரத்துக்கு?
7 நாள்.
7 நாட்களையும் ஒழுங்கா சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல இருந்து சொல்லுங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி.
சூப்பரா சொல்லிட்டீங்களே. இப்ப தனித்தனியா பாடுறீங்களா? ஒரு ஒருத்தரா வந்து பாடி காமிக்கிறீங்களா? வாரத்தின் 7 நாட்களையும் பார்க்கலாமா? சூப்பர். எங்க பாடுங்க பாப்போம் ஒரு ஒருத்தரா.
துள்ளி துள்ளி வந்தேனே, ஞாயிறு தான் என் பேரு, முதல் நாள் நான் தானே.
Very good.
துள்ளி துள்ளி வந்தேனே, திங்கள் தான் என் பெயரே, இரண்டாம் நாள் நான் தானே.
Very good.
துள்ளி துள்ளி வந்தேனே, செவ்வாய் தான் என் பெயரே, மூன்றாம் நாள் நான் தானே.
குட்.
துள்ளி துள்ளி வந்தேனே, புதன் தான் என் பெயரே, நான்காம் நாள் நான் தானே.
நான் சூப்பர்.
துள்ளி துள்ளி வந்தேனே, வியாழன் தான் என் பெயரே, ஐந்தாம் நாள் நான் தானே.
சூப்பர்.
துள்ளி துள்ளி வந்தேனே, வெள்ளி தான் என் பேரு, ஆறாம் நாள் நான் தானே.
சூப்பர்.
துள்ளி துள்ளி வந்தேன், சனிதான் என் பேரு, ஏழாம் நாள் நான் தானே.
Sir A very nice. Super. ரொம்ப அழகா பாடுனீங்களே. ரொம்ப அழகா கிழமைகளை சொன்னீங்களே. எங்க சொல்லுங்க பாப்போம்.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி.
சூப்பர்மா, சூப்பர். இப்போ முதல் நாள் யாரு?
ஞாயிறு,
இரண்டாவது நாள் யாரு?
திங்கள்,
மூன்றாவது நாள் யாரு?
செவ்வாய்,
நான்காம் நாள்,
புதன், வியாழன், வெள்ளி, சனி.
ஐந்தாம் நாள், ஆறாவது நாள், ஏழாம் நாள். சூப்பர், அழகா சொல்லிட்டீங்க.
துள்ளி துள்ளி வந்தாமே.
இந்த பாடல் மூலமா வாரத்தின் நாட்களை அழகா கத்துக்கிட்டோம். நன்றி.
இந்த செயல்பாட்டுல மாணவர்களை கவரும் விதமா ஆசிரியர் விரல் பொம்மைகளை தயாரித்திருந்ததை பார்த்தோம். ஆசிரியர் ஒவ்வொரு பொம்மையா விரல்ல மாட்டி ஒவ்வொரு கிழமையையும் அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு மாணவர்களை வரிசையா நிற்க வைத்து அவர்களையே பாடச் செய்து கிழமைகளை கற்றுக் கொடுத்ததையும் பார்த்தோம். இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் கிழமைகளின் வரிசை முறையை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி கொண்டே இருந்ததை பார்த்தோம். இதே போல ஒவ்வொரு செயல்பாட்டையும் நாம் மேற்கொள்ளும் பொழுது அதற்குரிய கற்றல் விளைவுகளானது நன்கு வலுப்பெறும். நன்றி.